கவலையை கடந்தால் நீங்களே கடவுள். இந்த சமூகத்தில் கவலை இல்லாத மனிதர்கள் என்பதை பார்க்கவே முடியாது. இங்கு யார் வேண்டுமானாலும் எத்தனை வித்தைகள் வேண்டுமானாலும் காட்டலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்வை வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஓர் நாளாவது கவலையின் பிடியில் சிக்காதவர்கள் என்று யாருமே இருக்க மாட்டார்கள். அத்தகைய கவலையை கடக்க வேண்டுமெனில் நீங்கள் எந்த செயல்கள் செய்தாலும் உங்களை பிறர் உற்று நோக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு விடுங்கள். நீங்கள் யார் என்பதை உணர்ந்து நீங்கள் நீங்களாகவே வாழ்வதுதான் உங்களின் வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். உங்களையே நீங்கள் யார் என்று அறியாதபோது உங்களை பிறர் கவனித்து என்னவாகப் போகின்றது என்ற சிந்தை உங்களிடம் இருக்க வேண்டும். தேவையற்றவரிடம், தகுதியற்றவரிடம் நீங்கள் யார் என்பதை புரிய வைத்து நிரூபிப்பது என்பது தேவையற்றது. இங்கு உங்களுக்கு வைக்கப்பட்ட சோதனைகளும் தேடி வந்த கவலைகளும் வேண்டாத அவமானங்களும் உங்களை பக்குவப்படுத்த வந்துள்ளது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களின் பாரத்தை யார் மீதும் செலுத்தாமல் உண்மையாக இருங்கள். இந்த அழகான பேரண்டத்தில் உங்களுக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதனை நீங்களே தனித்தே அனுபவியுங்கள். நடந்த அத்தனை நிகழ்வுகளும் உங்களை சீர்படுத்தி அதுவே முழுமையான வெற்றியை தரும் என்றும் அதுவே உங்களை மீண்டும் நிமிரச் செய்யும் என்றும் நம்பி பயணியுங்கள். கடக்கும் வரைதான் கவலைகள் உடனிருக்கும். கடந்த பின்பு எல்லாம் நினைவுகளாக போய்விடும். அப்படி நீங்கள் இங்குள்ள எதையும் அன்புடன் காணும்போது மாயைகள் அகன்றுவிடும். நீங்கள் அன்பின் பிடியில் வாழ்வை செலுத்தும்போது மிகப்பெரிய பக்குவம் உங்களிடம் வந்துவிடும். வாழ்வை அற வழியில் செலுத்தி நெறியோடு பிறநலன் பேணி கருமமின்றி வாழ்வை வாழும் போது ஞானம் கிடைத்துவிடும். அப்போது நீங்கள் எல்லையே இல்லாத இந்த பேரண்டத்தின் மகிமையை உங்களுள்ளே உணரலாம். எதை கேட்டாலும் அப்போது கிடைக்கும். அத்தகு சக்தி படைத்ததுதான் மனிதனின் ஜீவகாந்த சக்தி என்பது அப்போது உணர்த்தப்படும். ஆதலின் வாழ்க்கை குளத்தில் நீராடுங்கள், வாழும் வரையில் போராடுங்கள். நீங்கள் கொடுத்ததை மறந்துவிடுங்கள், ஆனால் பெற்றதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் உங்களை கண்ணாடியால் பார்த்து அறிந்துவிட முடியாது. பிறர் கூறும் வார்த்தைகளை வைத்து உங்களை அனுமானித்து விட முடியாது. அந்த ஆசை உலகை நோக்கினால் அது தீரவே தீராது. உங்களின் உன்னதமான செயல்களின் மூலம் பிறர் பயனடையும் போதுதான் உங்களின் ஆத்மா தன்னை உணர்தலுக்கு பயணப்படும். நீங்கள் எல்லோராலும் கவனிக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்களை அறிந்து செய்யும் எந்த பணியும் உங்களை கவனிப்போரின் எண்ணத்தை மாற்றியமைக்கும் வல்லமையுடையதாக மாறும். அப்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது உங்களின் சீவனையும் அந்த சீவன் ஒடுங்கியுள்ள உங்கள் தேகத்தையும் தான். உங்களது பிறப்பின் நோக்கத்தை அறிந்து கொள்ள உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் போதும். உங்களுள் இயங்கும் வாழையான காற்றை ஒடுக்கி சீவனை நிலைக்க வைக்கலாம். அப்படி சிலருக்கு மட்டுமே பிறவி பயனாக அமையப்பெற்றுவிடும். அத்தகையோர் ஞானியாக வலம் வருவர். வயிறு வளர்க்க வேண்டுமெனில் பயிரை வளர்க்க வேண்டும். உயிரை வளர்க்க வேண்டுமெனில் உடலை வளர்க்க வேண்டும். ஒருவருடைய ஆத்ம ஞானமானது நிலைத்து நிற்பதாக இருக்குமானால் அவருக்கு மன நிறைவானது எல்லா காலத்திலும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அப்படியாக யாருக்கு உலகமானது மறந்துவிட்டது போன்று இருக்கின்றதோ அவர்கள்தான் உண்மையான ஜீவன் முக்தன் என்கிறது விவேக சூடாமணி என்னும் நூல். உண்மையான எதிர்பார்ப்பற்ற பேதமற்ற அன்பு மட்டும்தான் தெய்வீகம். அதை உணர்ந்து பார்க்கும் உள்ளம்தான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை அறிந்தவன்தான் தன் ஆத்மாவை கண்டு ஆன்மீகவாதியாகின்றான். ஜீவாத்மாவை பரமாத்மாவிடம் சேர்க்க பயணிக்கிறான். வாளை அன்னையின் அருள் சக்தியை உள்ளுணர்ந்து புருவ மத்தியமம் அதில் சீவனை நிலைத்து நிற்க வைத்து மேலும் கீழும் காற்றை ஏற்றி பூரிப்பான். அத்தகையோர் எல்லாவற்றிலும் ஓர் எல்லையை வகுத்து வாழ்வார்கள். எதிலும் ஓர் நேர்மையை வைத்திருப்பார்கள். அத்தகையவரை அனைவரும் புரிந்து கொள்ளுதல் என்பது எளிதான காரியம் அன்று. தன்னை எங்கும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பயணிப்பார்கள். பலராலும் அவர்களின் வாழ்வின் போக்கினை புரிந்து கொள்ளவே முடியாது. இருப்பினும் தன்னை உணர்ந்தவர்கள் ஆற்றுகின்ற எந்த செயலுமே நல்வினையை மட்டுமே விளைவிக்கும். இத்தகு ஞானவான்களுக்கு இந்த அண்டம் வேண்டிய அனைத்தையும் பரிசாக ஈயும். இப்படியாக வாழ்வோரை இந்த பேரண்டமானது தன்னுடைய செல்ல பிள்ளையாக ஏற்று வழி நடத்தும். விழித்திறக்க வைத்து அழகு பார்க்கும். அந்த அன்பானவர்களின் சோதனை மிக்க வாழ்வை உணராமல் சிலர் சிலாய்க்கலாம். அவர்களின் கரும வினையை உணராமல் சிலர் ஏச்சுடைய பேச்சுக்களை பேசலாம். எது எப்படியாக இருந்தாலும் இந்த உலகியலை கடந்தால்தான் கடவுளை தன்னுள் காண முடியும் என்று உணர்ந்த அவர்கள் எந்த சோதனைகள் வந்தாலும் கவலைகள் பல இருந்தாலும் எதையும் தாங்கிக் கொண்டு கடந்து நிற்பார்கள். அப்படியான உயர்வான எண்ணங்களோடு நல்ல குறிக்கோளோடு நற்செயல்கள் செய்யும் ஞானியோரை சிலர் மனதார உணர்ந்து கடவுளாக காணும் நிலையும் உண்டாகும். அவர்களின் புனிதம் நிறைந்த செயல்களில் தன்னையும் ஈடுபடுத்தி கொண்டு உடனிருப்பார்கள். அத்தகு அன்பர்களே உண்மையான ஆன்ம உறவுகளாவர். ஆக நல்லோர் மனதை நடுங்க வைக்காமல் இருந்தாலே நல்லவைகள் தன்னால் நடந்தேறும். அதாவது ஓடும் தண்ணீரில் குப்பையை போட்டால் அது அதன் நீரோட்டத்திலே போகும். ஆனால் அதுவே அந்த ஓடும் தண்ணீரில் ஓர் சஞ்சீவி வேரை போட்டால் அது எதிர் திசையில் பயணிக்கும். அப்படித்தான் தன்னை உணர்ந்தவர்கள் இந்த உலக வாழ்வில் இருந்தாலும் அதற்கு எதிர் திசையான ஞானப்பாதையிலே சஞ்சீவி வேரை போன்று பயணிப்பார்கள். இங்குள்ள பொய்ப்பொருளுக்கு அலைய மாட்டார்கள், மயங்க மாட்டார்கள். இந்த உலகோர் கடவுள் மீது செலுத்துகின்ற பக்தியும் பாசமும் வெறும் மாயையே என்கிறார் அகப்பை siddhar. அதனை உணர்ந்து ஒவ்வொருவரும் உங்களுள் கடந்தால் நீங்கள் சிவனான சிவனை, அந்த மெய்ப்பொருளை காணலாம். அப்போது நீங்கள் காணும் உயிர்கள் யாவையும் சிவமென்று பார்ப்பீர்கள். அதன் பிறகு எவரையும் வெறுக்க மாட்டீர்கள், மாறாக மதிப்பீர்கள். ஆனால் சுயம்புவாக இருந்தும் இல்லாமல் ஒதுங்கி நிற்பீர்கள். அந்த நிலையில் எந்த ஒரு புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் இன்பமும் துன்பமும் நீங்கிய நிலையில் உங்களின் மனம் ஒடுங்கிய நிலைக்கு வந்துவிடும். ஆக நீங்கள் உங்களின் கவலைகளை கடந்து உங்களை உள்நோக்கினால் போதும், நீங்களே கடவுளாகி விடலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.